Sì, infatti per fortuna, perché se no non tornavo più.
Perché non so se qui hanno qualcosa.
Allora, io, io ho, io ho chiamato due volte Flora, ho chiamato lunedì per questa cosa qua.
Vai dove?
Okay guys, இன்றைக்கு நாங்கள் நான் இருக்கிற தங்கியிருந்த இடத்துல இருந்து, அதாவது நான் தங்கியிருந்த இடத்துலேருந்து பாதுவா அப்படின்ற ஒரு சிட்டிக்கு வந்திருக்கேன். பாதுவான்றது வந்து ஒரு கூட சர்ச்சுகள், செப்பல்கள் இருக்கிற ஒரு சிட்டி உண்டு. நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஒரு மணித்தியாலம் பஸ் தூரம். அதுலேருந்து பாதுவாக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு ஃபுல்லாக பாதுவாவை தான் சுற்றி காட்ட போகிறோம். இப்போ நீங்கள் தெரியும், இந்த பின்னால் இருக்கிறது வந்து பாதுவாவில் இருக்கிற ஒரு பழமையான ஒரு பில்டிங், ஒரு மார்க் பிளட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் எல்லா மார்க்கெட்டுகளும் எல்லாம் நடக்கும் போகுது, நடக்குது, நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ அதை தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப் எப்படி இருக்குன்னு நான் எல்லாம் சுற்றி காட்டுறேன். ஓகே காய்ஸ், இப்போ இதுதான் பாதுவாவில் இருக்கிற ஒரு ஒரு சிட்டி சென்டர்னு சொல்லலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சரியான வெயில், முப்பது செல்சியஸ். ஸோ ஒரு ஒரு மணித்தியால ஓட்டத்துக்கு பிறகு, பஸ் ஓட்டத்துக்கு பிறகு நான் இந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃப்ரூட்ஸ் இருக்குது, மற்றது வெஜிடபிள்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இவங்களோட ஹேண்ட்ஒர்க் ஐட்டங்கள் இருக்குது, கோல்டு க்ளோத்ஸ் அதுகள் இருக்குது, மற்றது இவங்களோட மெடிசின்கள், க்ரீம்ஸ். ஸோ எல்லா ஐட்டமும் இந்த மார்க்கெட்டில் விற்கிறாங்க.
வாங்க, ஸ்லிப்பர்ஸ், சாண்டில்ஸ், அதாவது ஒரு லோக்கல் மார்க்கெட் தான். இந்த மார்க்கெட்டில் நான் கவனிச்சேன்னா கூடுதலாக ஏஷியன்ஸை பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த ஆட்கள் வந்து நிறைய பேர் கடை வச்சுருக்குறாங்க. ஸோ அவங்க வந்து இங்கே வந்து நிறைய மார்க்கெட்டில் இந்த சேல்ஸ் பண்ணுற பிஸ் பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
Turn left to stay on Piazza della Frutta.
ஸோ நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டாக வந்து இந்த சர்ச் அடிக்கு தான் போக போகிறேன். ஸோ இந்த மார்க்கெட்டை ஒருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சர்ச்சுக்கு போகும்போது நாங்கள் மார்க்கெட்டை ஒருக்கா சுற்றி பார்ப்போம் guys.
Turn left onto Piazza della Frutta, Sotto il Saline.
நான் இப்போ இத்தாலிக்கு வந்து ஒரு அஞ்சு நாலு நாள் ஆயிட்டு. இந்த நாலு நாளும் நான் சாரி நாலு நாளும் வந்து நான் என்ன கவனிச்சேன்னு சொன்னால், ஒரு சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் என்ன வேண்டுனாலும் அவங்க அதுக்கு ஒரு பில் கொடுக்குறாங்க. டேக்ஸ் எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு பில் கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம். என்ன வாங்கினாலும் பில் தான் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு சின்ன மேக்னெட் வாங்கினாலும், அதாவது நாங்கள் ஃப்ரிட்ஜில் ஒட்டுற சின்ன ஒரு மேக்னெட் வாங்கின நேற்று ஒரு யூரோ தான். அந்த ஒரு யூரோக்கும் அவங்க வந்து பில் தந்தவங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இந்த மார்க்கெட்டை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். க்ளோத்ஸ் அப்போ ஸோ இது வந்து நார்மலாக ஒவ்வொரு நாளும் நடக்கிற மார்க்கெட் தான். எவ்ரிடே வந்து இந்த மார்க்கெட் இங்கே போடுவாங்க. ஸோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் எப்போ வந்தாலும் இந்த மார்க்கெட்டை நாங்கள் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த இப்படி இடைகள்லையும் நேரோ ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது. ஸோ அதுலேயும் கடைகள் இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் அடுத்து இதை பார்த்து முடிய அந்த இடத்துல போய் அங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம் guys.
நான் உங்களுக்கு முதவே சொன்ன மாதிரி இந்த பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்க நிறைய மார்க்கெட்ஸ், கடைகள், நிறைய பிஸ்னஸ்கள் செய்கிறாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ இந்த பாதுவாவை பொறுத்த வரைக்கும் ஏசியன்ஸ் ஏசியன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டையும் ஒருக்கா நாங்கள் சுற்றி பார்த்துட்டு, ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இந்த தக்காளியெல்லாம் பார்த்து நீங்கள் சொன்னால் ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. எல்லாம் வித்தியாசமாக இருக்குது பார்க்க. ஸோ இந்த இப்படியான ஒரு ஐகானிக் பிளேட்ஸுக்கு முன்னால் இப்படி ஃப்ரூட்ஸ் கடைகள், வெஜிடபிள்ஸ், மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படி இருக்கிறது பார்க்க வடிவாகவும் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஹாலிடேக்கு இப்படி ஒரு மார்க்கெட்ஸ் பக்கம் வந்தது வந்து சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ என்னென்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்ப்போம். நான் கவனிச்சேன், இது என்னன்றே தெரியல, பைத்தங்காய் மாதிரி இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் மார்க்கெட். இல்லை, இங்கே நான் வேறொரு ஐட்டமும் காணையில். அதே மாதிரி நான் முதல் காட்டின மாதிரி அங்கால பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக க்ளோத்ஸ், மற்றது வீட்டு அசசரிஸ் சம்மந்தமான சாமான்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி அடித்து வெயில் கொளுத்தி தள்ளுது. அப்பையும் நிறைய பேர் ஷாப்பிங் பா ஷாப்பிங் மார்க்கெட்ஸ் வந்து வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க.